ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் எப்படி இருக்கீங்க நல்லா ஹாப்பியாகவும் இருப்பீங்க நம்மளோட வீடியோவில் நேச்சுரலான ஒரு ஹேர் டே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இது கூடவே பார்த்தீங்கன்னா கிச்சன் டிப்ஸ் டிப்ஸ் சூப்பரான ஒரு பண்றதுன்னு இருக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படியே ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க நியூவாக மறந்துறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வேண்டாம் தூக்கி போடக்கூடிய அந்த பூண்டு தோலை வச்சு இன்ஸ்டண்டா ஒரு ஹேர் டை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் நம்ம டெய்லியுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பூண்டோட தோல்லாம் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம அதிக காசு கொடுத்து கெமிக்கல் டை எல்லாம் கடையிலேருந்து வாங்கி நம்ம யூஸ் பண்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதலுங்க கெமிக்கல் ஹேர் ஹேர்டை யூஸ் பண்ணும்போது முடியோட ஆரோக்கியம் சுத்தமாக போயிடும் இந்த நேச்சுரல் ஹேர் டை பண்றதுக்காக ஒரு பவுல் பூண்டு தோல் எடுத்திருக்கேங்க இந்த பூண்டு தோலை இப்போ ஒரு இரும்பு சட்டியில் நான் சேர்த்துக்கிறேங்க இதுக்கு நீங்க இரும்பு சட்டி தான் யூஸ் பண்ணணும் அலுமினியம் ஸ்டீல் இந்த மாதிரி எந்த பாத்திரமும் நீங்க எடுக்காதீங்க இரும்பு பாத்திரத்துல தான் செய்யணும் நீங்கள் உங்களோட ஏற்ற மாதிரி நீங்க பூண்டு தோல் சேர்த்துக்கோங்க நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன் ஒரு கைப்படி அளவுக்கு சேர்த்துருக்கேன் இப்போ ஃப்ளேம் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த பூண்டு தோலை நல்லா வறுத்துக்கோங்க இந்த பூண்டு தோலை நல்ல கறியை வறுக்கணுங்க அதனால ஃபர்ஸ்ட் நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சு நம்ம வறுக்கலாம் கொஞ்சம் கறி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஃப்ளேமை நம்ம கம்மி பண்ணிக்கலாம் பூண்டுத்தோல் பார்த்தீங்கன்னா இது வறுபட்டு வரும்போது ரொம்ப கம்மியாயிடும் அதனால நீங்கள் சேர்க்கும் போது கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க இப்போ நல்லா வெள்ளை கலரை இருக்கக்கூடிய அந்த பூண்டுத்தோல் வறுக்க வறுக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாற ஆரம்பிக்கும் பொதுவாக இரும்பு பாத்திரம்னாலே அடிகனமாக தான் இருக்கும் அதனால நான் ஃபர்ஸ்ட்டே ஹைஃப்ளேம்ல வச்சு வறுக்க சொன்னேன் நீங்கள் இதை செய்யும்போது உங்கள் வீட்டில் இரும்பு பாத்திரம் இல்லாட்டி நீங்கள் வேற பாத்திரம் எடுத்துக்கோங்க வேற பாத்திரத்தில் நீங்கள் செய்யும் போது லோ ஃப்ளேமில் தாங்க செய்யணும் இந்த பூண்டு தோலை நீங்கள் வறுக்கும் போது இது கூட எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை வெறுமனே தோலை மட்டும் கடாயில் போட்டு வறுத்துக்கோங்க பாருங்க வறுக்க வறுக்க அந்த பூண்டு தோலோடய கலரெலாம் நல்ல கருப்பாக ஆரம்பிச்சிடுச்சு பூண்டோட தோலை வறுக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் வருங்க இந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜலதோஷம் அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த ஸ்மெல்லை சுவாசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க கைவிடாமல் நல்லா வறுத்துக்கணும் எல்லா பூண்டோட தோலும் பாத்தீங்கன்னா ஒரே போல் நிறம் மாறி நல்லா கரிஞ்சு வரணும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நான் வரத்துட்டேன் பூண்டோட தோல் ஃபுல்லாக நல்லா கருப்பாக நல்லா கரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா இந்த டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன் இனி இதில் இருக்கக்கூடிய சூட்லேயே மீதம் இருக்கக்கூடிய பூண்டு தோல்லாம் நல்லா கரிஞ்சு வந்துடும் இப்போ அந்த பூண்டு தோல்லாம் அந்த கடாயிலேயே இருக்கட்டும்ங்க இதில் இருக்கக்கூடிய சூடு கம்ப்ளீட்டாக ஆறட்டும் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் இப்போ கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா இடிகள் வச்சு இந்த மாதிரி நல்லா ஒன்று பொடிச்சு விட்டுடலாம் கம்மியான அளவு பூண்டு தோல் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி இடிகள் வச்சு நான் பொடிச்சு எடுத்துக்கிறேன் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க உங்களுக்கு அதிகமாக பூண்டுத்தோல் கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி பூண்டு தோலை நல்ல கறியை வச்சு நல்ல பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கோ அந்த மாதிரி வெளியே நீங்கள் போகிற டைமில் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம் இடிகள் வச்சு நல்ல ஒன்று பொடிச்சு எடுத்தாச்சு அவ்வளோதாங்க இந்த பூண்டு தோல் மட்டுமே போதுங்க நம்ம பவுடர் ரெடி ஆகிடுச்சு இனி இந்த பவுடர் கூட நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆயில் தாங்க நான் இந்த கடாயிலே டைரெக்டாக சேர்த்துக்கிறேன் நீங்கள் இதை பவுலில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இதில் என்ன சேர்த்துக்கோங்க நான் இதோட சேர்க்க போகிற எண்ணெய் பார்த்தீங்கன்னா கேஸ்டர் ஆயில் அதாவது விளக்கெண்ணெய் சேர்க்க போகிறேன் இந்த கேஸ்டர் ஆயில் முடிக்கு ரொம்ப நல்லதுங்க அதனால் கேஸ்டர் ஆயில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறேன் இந்த விளக்கெண்ணெயில் பிசு பிசுப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குங்க அதனால் நான் கேஸ்டர் ஆயில் அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன் எண்ணெய் சேர்க்கும் போது இந்த பவுடர் நல்ல ஒன்றா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெயோட அளவு ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க அதிகமாக என்ன சேர்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும் கொஞ்சம் இருகலாக தான் இருக்கணும் அப்போ தான் அந்த ஹேர்லெலாம் நல்லா பிடிக்கும் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும் நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடுச்சு பார்த்தீங்களா அவ்வளோதாங்க நம்மளோட ஹேர் டே ரெடி ஆகிடுச்சு இதை நம்ம நிறைய முடி அங்கேலாம் இருக்கோ அங்கே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் இதை அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய டூத் ப்ரஷ்ஷே போதுங்க அதை நீங்கள் தொட்டு கூட அப்ளை பண்ணலாம் பாருங்கள் நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கையில் நல்லா இருக்கு பார்த்தீங்களா இந்த ஹேர்டே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் இது ரொம்ப நாள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி தான் இருக்கும் அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணலாம் நம்ம வெளியே ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போகும்போது தலை சீவனதுக்கு அப்புறமா நமக்கு நிறைய முடி ஃப்ரெண்ட்ல தெரிஞ்சதுன்னா அது பார்க்கறதுக்கு நமக்கே கஷ்டமாக இருக்கும் அந்த டைம்ல டக்குன்னு எடுத்து நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிட்டு போயிடலாம் இது ஒரு பெர்மனண்ட் ஹேர்டேயான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க அதையும் சொல்லிடுறேன் இதனால பார்த்தீங்கன்னா எந்தவித சைடு எஃபெக்டும் நமக்கு இருக்காது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க நம்ம எல்லார் வீட்லயுமே ஃபோன் சார்ஜர் கண்டிப்பா இருக்கும் அதே போல அந்த த்ரீ பின் பிளக்குமே எல்லார் வீட்டுலயுமே மோஸ்ட்லி இருக்கும் சூப்பரான ஒரு மொபைல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம கிச்சன்ல வேலை செய்யும்போது பாட்டு கேட்டுட்டு வேலை செய்யறதா இருந்தாலும் சரி ஒரு சில குக்கிங் வீடியோஸ் பார்த்து நம்ம சமைக்கிறதா இருந்தாலும் சரி இந்த ஸ்னாட் நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும் ஃபோனை மோஸ்ட்லி வைக்கும்போது இந்த செவத்தோரமா சாட்சி வைப்போம் அது சில நேரங்களில் கவனம் இல்லாம கீழே விழுந்துடும் ஆனா இந்த மாதிரி சார்ஜரோட ரெண்டு பின்னுக்கும் இடையில இந்த மாதிரி வச்சுட்டீங்கன்னா கீழே விழவே விழாது நல்ல கிரிப்பா இருக்கும் அதே போல தாங்க இந்த த்ரீ பின் பிளக்குமே இதுமே சூப்பரான ஒரு ஸ்டாண்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதுல வச்சாலுமே வீடியோ பார்த்து படிக்கிறதா இருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு அப்படியே வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸா இருக்கும் நம்ம கடையில காசு கொடுத்து மொபைல் ஸ்டாண்ட்லாம் வாங்கணுன்ற அவசியம் இல்லங்க இந்த த்ரீ பின் பிளக்ல போனை நம்ம வர்டிகலாவும் ஹரிசான் வச்சு யூஸ் பண்ண முடியும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் தான் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க நம்ம வீடு நாள் முழுக்க நல்ல ஒரு வாசனையா இருக்கிறதுக்கு நான் சொல்ற இந்த டிப்ஸ் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஃபர்ஸ்ட் நான் ரெண்டு ஊதுபத்தி எடுத்திருக்கேன் இதை இடிகள்ல வச்சு நல்ல பொடி பண்ணி எடுத்துடலாம் பாருங்க இந்த மாதிரி நல்ல நைஸா பொடிச்சு எடுத்துக்கோங்க இதை பொடிக்கும் போதே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையா இருக்கும் இந்த பவுடரை இனி வேஸ்டா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன டப்பால சேர்த்துக்கோங்க இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க நாம சேர்க்கக்கூடிய அந்த பேக்கிங் சோடா பேட் ஸ்மெல் எல்லாம் கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணிடும் அடுத்ததா இது கூட ஒரு கால் டீஸ்பூன் போல ஜவ்வாது சேர்த்துக்கோங்க பூஜை அறையில நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த ஜவ்வாது இந்த ஜவ்வாது சேர்க்கும் போது நல்ல ஒரு நறுமணம் நமக்கு கிடைக்கும் அடுத்து இதுல ரெண்டு கற்பூரத்தை நல்ல பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க லாஸ்டா நம்ம இதுல அறையில யூஸ் பண்ணக்கூடிய இந்த தசாங்க பொடிதான் நாம சேர்த்திருக்க கூடிய ஒவ்வொரு பொருளுமே நல்ல ஒரு வாசனை தரக்கூடியது தசாங்க பொடி பாத்தீங்கன்னா இதையுமே ஒரு டீஸ்பூன் போல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்ல மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க இனி இந்த மூடியில சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கோங்க இனி இந்த பாக்ஸ் நம்ம கிச்சன்ல பெட்ரூம்ல பாத்ரூம்ல எங்க வேணாலும் வைக்கலாம் முக்கியமா இதை நம்ம பாத்ரூம்ல வைக்கும் போது பாத்ரூம்ல இருந்து எந்தவித பேட் ஸ்மெல்லுமே வராது இந்த ஸ்மெல்

அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த தண்ணி கூட ஒரு கால் கப் அளவுக்கு நான் வினீகர் சேர்க்க போறேன் லாஸ்டா ஒரு கற்பூரத்தை நல்ல கையால நசுக்கி இந்த தண்ணீரை நான் சேர்த்துக்கிறேன் இந்த தண்ணியை நல்லா ஒண்ணு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா அவ்வளவுதாங்க சூப்பரான ஒரு சொல்யூஷன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு நம்ம வீடு கிளீன் பண்றதுல ரொம்பவே கஷ்டமான வேலைன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஜென்னல் கம்பியெல்லாம் கிளீன் பண்றதுதான் ஜென்னல் கம்பி எல்லாம் கஷ்டம் இல்லாம ஈஸியா டக்குன்னு எப்படி கிளீன் பண்றதுன்னு பாப்போம் அதுக்காக நான் எடுத்திருக்கிறது இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒட்டட குச்சிதான் இந்த குச்சி மேல இந்த மாதிரி வேஸ்டா இருக்கக்கூடிய காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா இதை வச்சு சுத்தி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டா கட்டிக்கோங்க இனி இந்த காட்டன் கிளாத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சொல்யூஷன்ல நல்லா ஒன்னு டிப் பண்ணி அதுக்கப்புறம் ஜென்னல் எல்லாம் தொடக்க ஆரம்பிச்சிடலாம் இல்லாட்டி இந்த காட்டன் கிளாத்தை நல்லா மாதிரி கட்டிக்கோங்க இந்த சொல்யூஷன்ல சேர்த்திருக்க கூடிய கற்பூரத்தோட சரி சீக்கிரமா ஒட்டடை பிடிக்காது இந்த குச்சி பாத்தீங்கன்னா எல்லா இடுக்கள் போய் அழுக்கு ஒட்டடையெல்லாம் சூப்பரா கிளீன் பண்ணி கொடுத்துடும் இந்த சொல்யூஷனோட ஸ்மெல்லுக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல கரப்பாம்பூச்சி பள்ளி தொலை கூட இருக்காதுங்க பாருங்க நான் வீடியோல காமிக்கிற மாதிரி இந்த குச்சியை வச்சு ஜன்னலோட எல்லா கம்பிகளையும் நம்ம ஈஸியா கிளீன் பண்ணி எடுத்துடலாம் முக்கியமா இந்த ஒட்டடை குச்சி எவ்ளோ ஹைட்டுக்கு வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அதனால் இந்த ஒரு குச்சியை வச்சு நம்ம ஜன்னல் மட்டும் இல்லங்க நம்ம வீடு ஃபுல்லா ஓட்டட அடிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்க எவ்வளவு உயரமா இருக்கக்கூடிய இடங்களையும் இந்த ஒரு குச்சியை வச்சு சூப்பரா ஓட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காட்டன் கிளாத்தை மறுபடியும் இந்த தண்ணியில ஒண்ணு நல்ல டிப் பண்ணி பிழிஞ்சு எடுத்துடலாம் அடுத்து இந்த காட்டன் கிளாத்தை பாத்தீங்கன்னா நம்ம ஒட்டட அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம் அந்த குச்சியோட பேக் சைட்ல வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டா கட்டிக்கலாம் இது எதுக்காக பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எங்கெங்க மாப்பு போட்டு தொடக்க முடியாதோ அந்த இடங்கள்ல இந்த ஒரு ஸ்டிக் ரொம்ப யூஸ் ஆகும் பாருங்க இந்த இந்த ஓரங்கள்ல எல்லாம் மாப்பு போட்டு நம்ம முடியாது இந்த மெத்தட்ல நீங்க இந்த ஓரங்கள்ல இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் சூப்பரா வந்துடும் ஒவ்வொரு முறையும் நம்ம வீடு துடைக்கும் போது நம்ம தர மட்டும்தான் இந்த மாதிரி ஓரங்கள்லாம் பண்ண மாட்டோம் இந்த மாதிரி ஒரு முறையாவது நீங்க வீடு கிளீன் பண்ணீங்கன்னா நம்ம வீடு எப்பவுமே எந்தவித ஒட்டடையும் இல்லாம அழுக்கும் இல்லாம எப்பவும் பாக்குறதுக்கு புதுசு போலே இருக்கும் ஃப்ரெஷ்ஷான நெத்தலை மீன் வச்சு கன்னியாகுமரி ஸ்டைல்ல எப்படி குழம்பு பண்றதுன்னு பாப்போம் நெத்தலி மீன் குழம்பு பண்ணுறதுக்காக ஒரு அரை கிலோ அளவுக்கு நெத்தளி மீன் வாங்கியாச்சு ஒரு நெத்தலி மீன் எடுத்து அதை தலைப்பகுதியை லைட்டாக அழுத்தம் கொடுத்து அப்படி இழுத்து எடுத்தீங்கனாலே அதோட குடல் பகுதி தலைப்பகுதி ரெண்டுமே சேர்ந்து வந்துடும் அப்படியே அந்த நெத்தலி மீனோட வால் பகுதியும் பிச்சு எடுத்துடலாம் இது ரொம்ப சின்ன சைஸ் நெத்தலி மீன் தாங்க அதனால இதை கிளீன் பண்ணுறதுக்கு சிசரோ எதுவுமே தேவையில்லை நெத்தலி மீனோட வால் தலைப்பகுதி குடல் பகுதியெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா உரசி கழுவிக்கோங்க இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்து கழுவும் போது மீன் நல்லா க்ளீன் ஆயிடும் மீனுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல் வராது கல்லுப்பு சேர்த்து க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா நல்ல தண்ணி சேர்த்து ரெண்டுல இருந்து மூணு முறை நல்ல கழுவி எடுத்துடலாம் நெத்தலி மீனை கழுவி ரெடியா எடுத்து வச்சாச்சு இப்போ அந்த நெத்தலி மீனுக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம் நாம இன்னைக்கு தேங்காய் சேர்த்து தான் அந்த நெத்தலி மீன் குழம்பு செய்ய போறோம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலை இப்போ ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்துடலாம் இனி இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துப்போம் இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன் மீன் குழம்புக்கு எப்போவுமே வறுத்த மல்லி தான் டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்காக மல்லித்தூள் கருவேப்பழை ரெண்டையும் தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அதிலிருந்து இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகாய் நல்ல மிளகாய் கொஞ்சம் அதிகமாக தான் மீன் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நல்ல மிளகாவோட காரமும் சேர்த்துருக்கிறதுனால மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும் இதோடவே புளியும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம் புளியோட அளவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் இது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இருக்கும் புதிய புளி உடைக்குமே கொஞ்சம் பழைய புளி பார்த்து எடுத்திங்கன்னா மீன் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் இனி இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம் பிகினர்ஸ் கூட அந்த குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாம் தேங்காவோட பேஸ்ட் ரெடி பண்ணாலே போதும் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் இப்போ பாருங்கள் நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும் நல்ல பேஸ்ட்டாகவும் அரைச்சிட வேண்டாம் இந்த தேங்காய் பேஸ்ட்டை நல்லா அரைச்சிட்டீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது இனி நம்ம மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம் இதுக்காக ஒரு மண் சட்டியை ஹீட் பண்ணிக்கிறேன் இதில் இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துப்போம் வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு போல கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன் இனி இதுல ஒரு அஞ்சுல இருந்து ஆறு போல சின்ன வெங்காயத்தை நீள நீளமா கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம் வெங்காயம் சேர்த்து மிதமான தீல வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம் சேர்த்த சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு மீடியம் சைஸ் தக்காளியில ஒரு தக்காளியா சின்ன சின்னதா கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன் தக்காளி சேர்த்து மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா வதக்கிக்கோங்க தக்காளி ஓரளவுக்கு வதங்கி நல்லா சாஃப்டா வந்ததுக்கு அப்புறமா இதுல நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட சேர்த்துடலாம் மசாலா சேர்த்து இதையும் ஒரு நிமிஷம் போற வதக்கி விட்டுக்கோங்க போதும் ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்ல மசாலா வதக்கும் போது பிளேமா ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கோங்க இனி இந்த நெத்தலி மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம் மசாலா அரைச்ச மிக்ஸர் ஜார்லயே கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா mix பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன் குழம்பு எவ்வளவு உங்களுக்கு தேவையோ அதுக்கேத்த மாதிரி நீங்க தண்ணி சேர்த்துக்கோங்க மசாலா அரைக்கும் போதே நம்ம புளியும் சேர்த்து அரைச்சாச்சு இல்லாட்டி இந்த டைம்ல தண்ணியில் கரைச்சு கூட புளிய சேர்த்துக்கோங்க இப்போ இதோட மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் இதோடவே காரம் இல்லாத மோர் மிளகாய் மூணா நீளமா கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம் இந்த மிளகா தான் மீன் குழம்புக்கு நல்ல டேஸ்டா இருக்கும் ஒரு ஆறுல இருந்து ஏழு துண்டு முருங்கைக்காவ நீளவாக்கில் கட் பண்ணி இப்போ இதோட சேர்த்துப்போம் மாங்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும் ஆனால் மாங்காய் சேர்த்தீங்கன்னா புளியோட அளவை கொஞ்சம் பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க இப்போ இந்த மீன் குழம்புக்கு நான் மாங்காய் எதுவும் சேர்க்கல இனி இதோட கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்க நெத்தலி மீனையும் சேர்த்துடலாம் மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒண்ணு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இனி அடுப்ப ஹை ஃபிளேம்ல வச்சு மீன் கொதிச்சு வரட்டும் மீன் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபிளேம கம்மி பண்ணிக்கலாம் ஒரு 5 ல இருந்து 6 நிமிஷத்துலயே பாத்தீங்கன்னா மீன் கொதிக்க ஆரம்பிச்சிடும் இப்ப பாருங்க ஒரு கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு இந்த டைம்ல நம்ம பிளேம கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி மீனை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம் நெத்தலி மீன் ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால சீக்கிரமாவே வெந்து வந்துடும் நெத்தலி மீன் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது ஒரு அஞ்சுல இருந்து ஆறு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓபன் பண்ணி பார்க்கலாம் மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு மீனுமே நல்ல வெந்து வந்துருச்சு ஐஸ்ல எதுவுமே வைக்காம ஃப்ரெஷ்ஷான மீன்ல நம்ம செய்யும் போது மீன் குழம்போட டேஸ்டே தனிதாங்க அதுலயும் மண் ரொம்ப செய்யும் போது நெத்தளி மீன்லாம் நல்லா அந்த முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும் அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே இருக்கட்டும் இந்த உப்பு செக் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க நான் செக் பண்ணிட்டேன் எனக்கு உப்பு காரம் புளிப்பெல்லாம் கரெக்டா இருக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல ஆயிடுச்சு இப்போ கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான் மீன் வெந்ததுக்கு அப்புறமா தவியால ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க மீன் உடஞ்சிடும் மண் சட்டினால ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமாவும் இது கொஞ்சம் நேரம் தான் செய்யும் அந்த சூட்லயே இந்த மீன் குழம்பு இன்னுமே கொஞ்சம் திக்காயிடும் நான் இன்னைக்கு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக தான் இந்த மீன் குழம்பு செஞ்சிருக்கேன் இந்த அளவுக்கு கெட்டியா தான் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லா இருக்கும் அவ்வளவுதாங்க நெத்தலி மீன் குழம்பு கம கம நல்ல வாசனையோட நல்ல டேஸ்டா ரெடி ஆயிடுச்சு நான் செஞ்ச இதே மெத்தட்ல நீங்களும் ஒரு மரம் நெத்தளி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்